இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை.
தலைப்புச் செய்திகள். இரண்டரை வாரங்களின் பின்னர் ஒன்டாரியோவில் மதுபான விற்பனை செய்யப்படும் எல்சிபிஓ விற்பனை நிலையங்கள் இன்று மீள திறக்கப்படுகின்றன. ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒன்பது பேர் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்தமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்ட வழக்கில் தொடர்புடைய நிறுவனத்தின் தேயிலை தோட்டங்களில் இன்று வேலைநிறுத்தம் இடம்பெறுகிறது. இந்திய வரவு செலவு திட்டத்தில் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பது, கிராமப்புறங்களை மேம்படுத்துவது போன்றவற்றில் கவனம் செலுத்தப்பட உள்ளது. அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவாகுவதற்கு தேவையான பேராளர்களின் ஆதரவை பெற்றுள்ளார்.
வணக்கம். இரண்டரை வாரங்களில் பின்னர் ஒன்டாரியோவில் மதுபான விற்பனை செய்யப்படும் எல்சிபிஓ விற்பனை நிலையங்கள் இன்று மீள திறக்கப்படுகின்றன.
பணியாளர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக இந்த மாதம் ஐந்தாம் தேதி முதல் இந்த விற்பனை நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. கடந்த சனிக்கிழமை பணி ஒப்பந்தம் குறித்தும் பணியாளர்கள் வேலைக்கு திரும்புவது தொடர்பாக இணக்கங்கள் ஏற்பட்டன. பணியாளர்கள் நேற்று பணிக்கு திரும்பி ஏற்பாடுகளை செய்த நிலையில் இன்று விற்பனை நிலையங்கள் திறக்கப்படுகின்றன. கடந்த இரண்டரை வார காலமாக மதுபானத்தை கொள்வனவு செய்ய முற்பட்டவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
கனடிய சமஷ்டி அரசு இவ்வாண்டில் காட்டுத்தீயால் நேரடியாக பாதிக்கப்பட்ட கனடியர்கள் இழந்த முக்கிய ஆவணங்களை கட்டணம் செலுத்தாது புதிதாக பெறலாம் என அறிவித்துள்ளது.
கடவுச்சீட்டுகள், நிரந்தர வதிவிட அட்டைகள், குடியுரிமை சான்றிதழ் பத்திரங்கள் மற்றும் ஏனைய ஆவணங்களை அவர்கள் இவ்வாறு பெறலாம் என குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்தார். உத்தியோகபூர்வ ஆவணங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான நடைமுறையை இலகுபடுத்துவதாக அவர் அறிவித்தார்.
ஆல்பர்டாவின் ஜாஸ்பர் தேசிய பூங்காவில் நேற்றிரவு பரவிய காட்டுத்தீ காரணமாக பூங்காவிற்கு சென்றவர்களும் அங்கு வசித்த நான்காயிரத்து எழுநூறு பேரும் வெளியேற வேண்டி ஏற்பட்டது.
வெளியேற்ற உத்தரவு நேற்றிரவு பத்து மணியளவில் வெளியிடப்பட்டது. இன்று அதிகாலை மூன்று மணிக்கு முன்பாக அனைவரும் வெளியேற்றப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. கிழக்கில் எட்மண்டனை நோக்கிய வீதி காட்டுத்தீயால் மூடப்பட்டுள்ளதால் மேற்கில் பிரிட்டிஷ் கொலம்பியாவை நோக்கி வாகனங்கள் வரிசையாக சென்றமை அவதானிக்கப்பட்டது. அல்பர்டாவில் நூற்று அறுபதுக்கும் அதிகமான காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. காட்டுத்தீ புகையால் வானம் புகை மூட்டமாக காணப்படுகிறது.
பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பல பகுதிகளில் கடுமையான இடி முழக்க புயல்கள் ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் காட்டுத்தீ நிலைமை மோசமடையக்கூடும் என கவலை வெளியாகியுள்ளது.
வறட்சியானதும் வெப்பமானதுமான காலநிலை அங்கு நிலவுகிறது. ஏற்கனவே முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இடிமுழக்கம் புயல்கள் காரணமாக மின்னலும் கடுமையான காற்றும் கனத்த மழையும் ஆலங்கட்டி மழையும் ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வன்கூவர் மாநகரத்தில் இரண்டு நாட்களில் இரண்டு பெண்களின் சடலங்கள் கரையொதுங்கியமை குறித்து காவல்துறையினர் விசாரணை செய்கிறார்கள்.
ஞாயிற்றுக்கிழமை கரையோர பகுதியொன்றில் பெண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது சடலம் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த பெண்கள் மரணமானமைக்கான காரணம் என்னவென முடிவு செய்யப்படவில்லை. சடலங்கள் அடையாளம் காணப்படவும் இல்லை.
கனடாவின் பிணை நடைமுறையை முழுமையாக மீளாய்வு செய்யுமாறு கோரும் கடிதம் ஒன்றை மாகாணங்களிலும் பிராந்தியங்களிலும் முதல்வர்கள் சமஷ்டி அரசுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள்.
வான்கூவர் பெருநகரத்தின் புறநகர் பகுதியொன்றில் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி முப்பது வயதான டொரிட்டான் என்ற பெண் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக குற்றம் சுமத்தப்பட்டவர் இந்த சம்பவத்துடன் தொடர்பற்ற கொள்ளை குற்றச்சாட்டில் சில நாட்களுக்கு முன்பே பிணையில் விடுதலை செய்யப்பட்டமையும் அவருக்கு பல குற்றப்பதிவுகள் இருப்பதும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பின்னணியில் மீண்டும் மீண்டும் குற்றம் புரிவோர் முறையான ஆய்வு இன்றி விடுதலை செய்யப்படுவது மாற்றப்பட வேண்டும் என முதல்வர்கள் கோரியுள்ளார்கள்.
ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் ஒன்பது பேர் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்தபோது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
இரண்டு படகுகளில் சென்று மீன்பிடித்த மீனவர்களே இன்று அதிகாலை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த மீனவர்கள் காங்கேசன்துறைக்கு கொண்டு செல்லப்பட்டு மீன்பிடித்துறை அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட இருந்தார்கள்.
அமைச்சர் ஜீவன் தொண்டைமானை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இந்த விடயத்தில் தொடர்புடைய களனி வேலி நிறுவனத்தில் அனைத்து தேயிலை தோட்டங்களிலும் இன்று வேலைநிறுத்தம் இடம்பெறுகிறது.
இந்த நிறுவனத்தின் பெருந்தோட்டம் ஒன்றில் மே மாதம் முப்பதாம் தேதி அத்துமீறி பிரவேசித்து முகாமையாளர்களை அச்சுறுத்தியதாக ஜீவன் தொண்டமான் உட்பட்டவர்கள் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று ஜீவன் தொண்டமான் முன்னிலையாகாதமையால் அடுத்த வழக்கு தவணையின் போது அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு நீதிவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் ஜீவன் தொண்டமானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதை கண்டித்தும் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க மறுப்பதை கண்டித்தும் களனிவலி பெருந்தோட்ட நிறுவனத்தின் பன்னிரண்டு தோட்டங்களில் இன்று வேலைநிறுத்தம் இடம்பெறுகிறது.
இலங்கையில் தேசிய நுகர்வோர் விலை சுட்டன் அடிப்படையிலான ஜூன் மாத பணவீக்கம் இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்ததென புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மே மாதத்தில் நிலவிய ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் என்ற அளவுடன் ஒப்பிடும்போது இது அதிகரித்துள்ளது. மே மாதத்தில் சைபர் புள்ளி ஐந்து சதவீதமாக நிலவிய உணவுப் பொருட்களின் பணவீக்கம் ஜூன் மாதத்தில் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக அதிகரித்தது. உணவுப் பொருட்கள் அல்லாத பொருட்களின் பணவீக்கம் மே மாதத்தில் நிலவிய இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் என்ற அளவிலிருந்து ஜூன் மாதத்தில் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக அதிகரித்தது.
இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் விரைவில் விலைகளை குறைக்காவிட்டால் முட்டைகள் மீண்டும் இறக்குமதி செய்யப்படும் என அமைச்சர் நளின் பெர்னாண்டோ எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
முட்டைகளின் விலைகள் கடந்த இரண்டு வாரங்களாக அதிகரிப்பதாக அவர் குறிப்பிட்டார். உள்ளூர் உற்பத்தியாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு முட்டை இறக்குமதியை நிறுத்தியதாகவும் எதிர்வரும் சில நாட்களில் விலைகள் குறைவடையாவிட்டால் அவற்றை இறக்குமதி செய்ய உள்ளதாக அவர் எச்சரித்தார். இறக்குமதி மீண்டும் அனுமதிக்கப்பட்டால் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை அது தொடரும் என அவர் கூறினார். பான் வகைகளின் விலைகளை குறைப்பதற்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் வழங்கியிருப்பதாகவும் வெதுப்பக உரிமையாளர்கள் விலைகளை குறைக்காவிட்டால் கட்டுப்பாட்டு விலையை அறிவிக்க உள்ளதாக நளின் பெர்னாண்டோ தெரிவித்தார்.
பொது வேட்பாளர் என்ற கட்டமைப்புக்குள் இலங்கை தமிழரசு கட்சியும் வர வேண்டும் என E B R L F தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
பொது வேட்பாளர் தொடர்பாக கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்ட பின்னர் உரையாற்றிய அவர், தமிழர்களிடம் ஒற்றுமை இல்லை என கூறியவர்களுக்கு பலமான செய்தியை கூறியுள்ளதாக கூறினார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் பெரும் எண்ணிக்கையில் பொது வேட்பாளருக்கு வாக்களித்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரே குரலில் பேசுகிறார்கள், அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்ற நிலை சிங்கள தரப்புக்கும் சர்வதேச தரப்புக்கும் ஏற்படும் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான யுக்திய நடவடிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுநூற்று முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்தது.
கைது செய்யப்பட்டவர்களில் பதிமூன்று பெண்களும் அடங்குகிறார்கள். நூற்றி இருபத்தி ஏழு பேர் புனர்வாழ்வு நடவடிக்கைக்கு அனுப்பப்பட்ட அதேவேளை பதினேழு பேர் மேலதிக விசாரணைக்கென தடுத்து வைக்கப்பட்டார்கள். ஹெரோயின், கஞ்சா, ஐஸ் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டன.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க அவரது வெளிநாட்டு பயணங்களுக்கான பணம் எங்கிருந்து கிடைத்ததென்ற விடயத்தை பகிரங்கப்படுத்துவார் என உல்லாச பயணத்துறை அமைச்சர் ஹெரின் பெர்னாண்டோ சவால் விடுத்துள்ளார்.
பெர்னாண்டோ வெளிநாடுகளுக்கு பயணம் செய்த போதிலும் உல்லாச பயணிகளின் வருகையில் அதிகரிப்பு ஏற்படவில்லை என அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் குறை கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த பெர்னாண்டோ, உல்லாச பயணத்துறை அமைச்சராக தாம் மேற்கொண்ட பதினான்கு வெளிநாட்டு பயணங்களில் இரண்டு பயணங்களை மட்டுமே அரசு செலவில் மேற்கொண்டதாகவும் ஏனையவற்றை சொந்த செலவில் மேற்கொண்டதாக தெரிவித்தார். இலங்கைக்கு வரும் உல்லாச பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார்.
இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது, கிராமப்புறங்களை மேம்படுத்துவது போன்றவற்றில் கவனம் செலுத்தும் வரவு செலவு திட்டத்தை வெளியிட்டுள்ளார்.
கடந்த பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பின்னடைவுகளை சந்தித்தமைக்கு இந்த இரண்டு விடயங்களுமே காரணம் என ஆய்வாளர்கள் கூறும் நிலையில் இவை குறித்து அரசு நடவடிக்கை எடுக்கிறது. எதிர்வரும் ஐந்து வருடங்களில் வேலைவாய்ப்புகளை உருவாக்க இரண்டு டிரில்லியன் ரூபாவை அரசு ஒதுக்கும் என சீதாராமன் அறிவித்தார். ஆந்திர பிரதேசத்திற்கு நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் சிறப்பு நிதி உதவியாக வழங்கப்படும். கிராமப்புற அபிவிருத்திக்கு இரண்டு புள்ளி அறுபத்தி ஆறு டிரில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். உட்கட்டமைப்புக்கு பதினோரு புள்ளி ஒரு டிரில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். அனைத்து பயிர்களுக்குமான ஆகக்கூடிய ஆதரவு விலை அதிகரிக்கப்படும் என சீதாராமன் அறிவித்தார். தங்கம், வெள்ளி, செல்பேசிகள் ஆகியவற்றுக்கான இறக்குமதி வரி குறைக்கப்படும் என அவர் கூறினார். தனிநபர் வருமான வரிகளில் குறைப்புகளை அவர் அறிவித்தார். இவற்றின் காரணமாக சம்பளம் பெறும் பணியாளர்கள் வருடாந்தம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரையான பணத்தை மீதப்படுத்தலாம் என அவர் அறிவித்தார்.
இந்திய அரசின் வரவு செலவு திட்டம் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் ஒரு பகுதியை உள்ளடக்கியிருப்பதாக அக்கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் கூறியுள்ளார்.
வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள சில விடயங்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இருப்பதை சுட்டிக்காட்டும் அறிக்கையொன்றை அவர் வெளியிட்டுள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டம் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்திய பங்குச் சந்தைகளில் பங்குகளின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன.
அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவாகுவதற்கு தேவையான பேராளர்களின் ஆதரவை பெற்றுள்ளார்.
வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவதற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு பேராளர்களின் ஆதரவு தேவைப்பட்ட நிலையில் அவருக்கு இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான பேராளர்களின் ஆதரவு உள்ளது. கடும் போட்டி நிலவும் மாநிலங்களில் ஒன்றான விஸ்கான்சினில் இன்று அவர் பரப்புரையில் ஈடுபடுவார். அவர் துணை ஜனாதிபதி வேட்பாளராக யாரை தெரிவு செய்வார் என்பது குறித்தும் ஆர்வம் நிலவுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு பொறுப்பான யு எஸ் சீக்ரெட் சர்வீஸின் பணிப்பாளர் கிம்பர்லி சீட்டின் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சி மீது தமது அமைப்பின் செயற்பாட்டில் கடந்த பல தசாப்தங்களில் ஏற்பட்ட மிக பெரும் தோல்வி என ஏற்றுக்கொண்டுள்ளார்.
பிரதிநிதிகள் சபையின் குழு ஒன்றின் முன்பாக நேற்று சாட்சியம் அளித்த அவர் பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு முழு பொறுப்பேற்பதாக கூறினார். அவர் பதவி விலக வேண்டுமென குடியரசுக் கட்சியினர் சிலர் விடுத்த கோரிக்கைகளை அவர் நிராகரித்துவிட்டார்.
பாலஸ்தீன போட்டிக் குழுக்கள் தமக்கு இடையிலான முரண்பாடுகளை தவிர்த்துவிட்டு தேசிய ஒற்றுமை அரசு ஒன்றை அமைப்பதற்கு இணங்கியுள்ளன.
சீன தலைநகர் பெய்ஜிங்கில் இடம்பெற்ற பேச்சுக்களின் போது ஹமாஸ் உட்பட்ட பதினாலு பலஸ்தீன குழுக்கள் மூன்று நாட்களாக நடத்திய பேச்சுக்களின் போது இதுகுறித்து இணக்கம் ஏற்பட்டது. மேற்கு கரையிலும் காசாவிலும் பலஸ்தீனர்களை ஆட்சி செய்வதற்கு ஒன்றுபட்டு செயற்படுவதற்கும் தேர்தல்களை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கும் இந்த குழுக்கள் முன்வந்துள்ளன.
எத்தியோப்பியாவின் தெற்கில் இரண்டு நிலச்சரிவுகளில் சிக்கி மரணமானோரின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது.
ஞாயிற்றுக்கிழமை இரவு கனத்த மழையின் மத்தியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி சிலர் மரணமானார்கள். திங்கட்கிழமை காலையில் மீட்பு நடவடிக்கைக்கென திரண்டிருந்த காவல்துறையினரும் மக்களும் மற்றொரு நிலச்சரிவில் சிக்கினார்கள். நூற்றி ஐம்பத்தேழு உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மரணமானோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்தார்கள்.
பங்களாதேஷின் அரசு அரச வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை இன்று வர்த்தமானியில் வெளியிடவுள்ளது.
நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்பதாக பிரதம மந்திரி ஷேக் ஹசீனா நேற்றிரவு அறிவித்தார். இன்று அது வர்த்தமானியில் வெளியிடப்படுவது ஆர்ப்பாட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையை நிறைவேற்றும். நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு தொடர்கிறது. அங்கிருந்து வெளிநாட்டவர்கள் வெளியேறி செல்கிறார்கள். நான்காயிரத்து ஐநூறு இந்திய மாணவர்கள் நாடு திரும்பியதாக இந்தியா அறிவித்துள்ளது.
இத்துடன் டிவிஐ செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.